திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே தண்டலைச்சேரி அரசு கலைக்கல்லூரியில் மாணவர்களுக்கு போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து திருத்துறைப்பூண்டி காவல்துறை சார்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. நம் சமூகம் போதை பழக்கம் இல்லாத சமூகமாக உருவாக அனைவரும் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். போதை என்பது உடல் ரீதியாக ஏற்படும் பாதிப்பு மட்டுமின்றி மன ரீதியாக பாதிப்பை அதிகளவில் ஏற்படுத்தும் போதை பழக்கத்திற்கு யாரும் அடிமையாகிவிடக் கூடாது. தங்கள் வீடுகளை சேர்ந்தவர்களையும் உறவினர்களையும் போதை பழக்கத்திலிருந்து விடுவித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்றும், போதை பழக்கத்தால் ஏற்படும் தீமைகள் குறித்தும் தலைக்கவசம் அணிய வேண்டியதன் அவசியம் குறித்தும் டிஎஸ்பி பாஸ்கரன் அவர்கள் மாணவர்களுக்கு விரிவாக எடுத்துரைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் காவல் ஆய்வாளர் மாரிமுத்து மற்றும் காவலர்கள், பேராசிரியர்கள், கல்லூரி மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஆர்வம் இருக்கும், அதில் தப்பு இல்லை. ஆனால் அது நல்லது எது, கெட்டது எது. இப்போ செல்லே பார்க்குறோம், செல்ஃபோனில் நிறைய விஷயங்கள் இருக்குது. உலகத்தை கையில் நம்ம வாழ்க்கையை அமைச்சது என்ன பண்ணலாம் அப்படிங்கிற நிலைமையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ எல்லாமே ஈஸியாக எடுத்துக்கலாம், படிப்பு வரைக்கும் ஈஸியாக. நீங்கள் இஷ்டப்பட்டு படிச்சீங்கன்னா ஈஸியாக மனசில் குறையும். கஷ்டப்பட்டு படித்தா உங்களுக்கு நிச்சயமாக ஏறாது. ஒரு தடவை படித்தா போதும், எக்ஸாம் டைமில் ஏதாவது அன்றைக்கி படிக்கலைன்னா கூட அந்த பழைய இது ஞாபகம் வரும். ஸோ அதனால் மாணவர்கள் நீங்கள் வந்து எதையும் இஷ்டப்பட்டு செய்யணும். கஷ்டப்பட்டு சொல்கிறாங்களே, அதிகாரிகள் சொல்கிறாங்களே, வீட்டில் இருக்கிறவங்க சொல்கிறாங்களே, ஆசிரியர்கள் சொல்கிறாங்களே, இப்படிலாம் எதுவும் பண்ணக்கூடாது. ஸோ மாணவர் சொல்கிறாங்க, நீங்கள் எந்த ஒரு செயலை எடுத்துக்கிட்டாலும், ஈவன் விளையாட்டு போட்டி எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் இஷ்டப்பட்டு செய்யணும். ஒரு ரன்னிங் அத்லட்டாக இருக்கிறோம், இல்லை ஒரு லாங் ஜம்ப் பண்ணுறோம், இல்லை வேறு ஏதாவது பேச, எந்த இதாக இருந்தாலுமே நீங்கள் இஷ்டப்பட்டு பண்ணும்பொழுது அது வந்து உங்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேறக்கூடியது, உங்களுடைய பர்சனாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய வகையாக தான் இருக்கும். அதனால் தயவுசெய்து மாணவர்களுடைய வேண்டுகோள் எல்லாம், நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை எடுக்கணும், படிப்பாக இருந்தாலும் சரி, வேறு விளையாட்டாக இருந்தாலும் சரி, வேறு எதுவாக இருந்தாலும் இஷ்டப்பட்டு செய்யணும். அந்த இஷ்டப்பட்டு செய்கிறது சட்டப்படி நல்லதே செய்யணும். இஷ்டப்பட்டு செய்யறேன்னு சொல்லிக்கா தண்ணி அடிச்சுட்டு போய் போதை போட்டு கிடக்கிறது அது மாதிரி இஷ்டப்பட்டு பண்ணுறது அல்ல. சட்டப்படியான நியாயமான தர்மப்படியாக கூடிய செயல்களை இஷ்டப்பட்டு செஞ்சால் நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேறலாம். ஈவன் நம்ம இதை முடிச்ச டிகிரி வச்சுக்கிற காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் இருக்குது, அது நீங்கள் அட்டன் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ பண்ண பண்ண தான் உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், நாலேஜ் வரும். ஏதோ ஒரு அரசு வேலைக்கு போகலாம். இப்போல்லாம் வந்து ஒரு படிச்சாதான் வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி படித்தவனுக்கு எங்கேயுமே வந்து இது கிடையாது. ஒரு மனிதனுக்கு இறக்கிற வரைக்கும் கூட வருவது படிப்பு மட்டும்தான். செல்வம் இன்னைக்கு இருக்கு போயிடும். ஆனால்